Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, காரணங்களை தேடுபவர்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடவாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் பல பொருளாதார நெருக்கடியினால் அவர்களுடைய வாழ்விலே பல கஷ்டங்களை எதிர்நோக்கி கொண்டு செல்வதை அந்த குடும்பத்தின் தகப்பனானவன் கண்டுகொண்டான். அந்த குடும்பத்தின் தகப்பனானவன் வேலை செய்து உழைப்பவனாக இருந்த போதும், குடித்து வரிப்பதிலும் தனக்கு கிடைத்த பணத்தை பெருக்க வேண்டும் என்று சூதாட்டங்களிலும் தன் உழைப்பின் பெரும் பகுதியை அநியாயமான முறையிலே செலவு செய்து வந்தான். அதனால் அவனுடைய பிள்ளைகள் சில நேரங்களிலே பட்டினியாகவும் பாடசாலைக்கு வேண்டிய பாட புத்தகங்களை குறித்த நேரத்தில் வாங்க முடியாமலும் இருந்து வந்தார்கள். அவர்களுக்கு உதவி செய்தால் அவர்களுடைய தகப்பனானவன் திருந்த மாட்டான். பிள்ளைகள் நன்றாக இருக்கின்றார்கள் என்று கண்டால் அவன் குற்ற உணர்வின்றி தொடர்ந்து அநியாயங்களை செய்து வருவான் என்று கூறி அந்த ஊரிலுள்ள சிலர் அந்த குடும்பத்திற்கு உதவி செய்யாமல் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்திக் கொண்டார்கள். அவர்கள் கூறியதில் உண்மை இருந்த போதும் அந்த மனிதனுடைய பிள்ளைகள் இளவயதிலே பல துன்பங்களை எதிர்நோக்கி வந்தார்கள். குடும்பத்தின் கஷ்டத்தினாலும் சமுதாயத்தின் கடின இருதயத்தினாலும் ஒருவேளை அந்த பிள்ளைகள் பணம் சம்பாதிப்பதற்கு தவறான வழிகளை தெரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் அங்கே காணப்பட்டது. அந்த ஊரிலுள்ள அவர்கள் வீட்டிற்கு அருகே வாழ்ந்து வந்த தாயானவள் தன் வீட்டிலே சமைத்த உணவுப் பொதிகளையும் பிள்ளைகளுக்கு வேண்டிய அத்தியாவசியமான பொருட்களையும் அவ்வப்போது வாங்கி கொடுத்து உதவி செய்து வந்தாள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே அநேக அநீதிகளும் அநியாயங்களும் நடந்து வருவது உண்மை. அதனால் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பதற்கு தகுந்த காரணங்களை தேடாமல் அதை நிரூபிப்பதற்காக அதிக நேரங்களை விரியப்படுத்தாமலும் தேவையுள்ளவர்களுக்கு இறங்கி உதவுவதற்கு அந்த தாயானவள் போல நல்ல காரணங்களையும் ஏற்ற வழிமுறைகளையும் தேடுகின்றவர்களாக காணப்பட வேண்டும். ஜெபம் செய்வோம். என் குறைகளை அறிந்தும் எனக்கு இரங்கும் தேவனே, நான் மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படி நல்ல காரணங்களை தேடுபவனாக இருக்க எனக்கு உமக்கொத்த இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.